சீமான் பெரிய ரிஸ்க் எடுக்கிறாரு. இது அவருக்கு என்ன பலன் கொடுக்குன்னு பார்ப்போம். அவர் நாலு பேரையும் எதிர்த்து இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனிச்சு நின்னாருன்னா கண்டிப்பா எட்டை பதினாறு ஆக்கிறதுக்குள்ள வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துடும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.
தமிழக அரசியல் களம்ங்கிறது மு க ஸ்டாலினே ஒத்துக்கிடலைனாலும் ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான். அவர் வந்து திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் போட்டின்னு சொல்றது பொய். எடப்பாடி பழனிசாமியை தனக்கு எதிரியா சொன்னா காஸ்ட் நியூட்ரல் லீடரான மு க ஸ்டாலின் பல ஓட்டு ஓட் கன்சால்டேஷன் கிடைக்கும். விஜய் கூட வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு உதயநிதி ஸ்டாலின் கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்ததுல ஒன்றும் இல்லை வேஸ்ட்டுன்னு நிரூபிச்சாருங்கிறது உட்பட நான் ஆதாரத்தோட சொல்றேன். சீமானுக்கும் ஸ்டாலின் கடையில் தான் இருக்குது. ஸ்டாலின் ஐம்பத்தாறு சதவீதம் எடுத்திருக்கிறாரு, சீமான் எட்டு புள்ளி மூணு சதவீதம் தான் எடுத்திருக்கிறாரு. ஆனா எட்டு புள்ளி மூணு ஐம்பத்தாறு புள்ளி அஞ்ச ஈரோடு கிழக்குல எதிர்த்து களத்துக்குள்ள நிற்குது. இருபத்தி ரெண்டை காணல, இன்னொரு எட்டு புள்ளி மூணையும் காணல. அதிமுக விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் நிற்காதது தவறு, களத்தை விட்டு ஓடுனது தவறு. கொங்கு வேளாளர் சமூக இளைஞர்களே இது அவமானமா இருக்கு, எடப்பாடி களத்தை விட்டு ஓடிட்டாருங்கிறத ஈரோடுக்குள்ளேயே பேசுறாங்க. சீமானை பொறுத்தளவுல விக்கிரவாண்டியில ஒன்றை தான் எடுத்தாரு. கமலஹாசன் நின்றுப்பாருன்னா அது கூட எடுத்திருக்க மாட்டாரு, தினகரன் நின்றுப்பாருன்னா அது கூட எடுத்திருக்க மாட்டாரு. ஆனா கமலஹாசனும் தினகரன் ஓடிட்டாரு. ஓடுனவங்களை விட களத்துல நின்ன துணிச்சலா சுத்த வீரனா நின்ன தம்பி சீமான் வந்து எட்டு புள்ளி மூணுக்கு போயிட்டாங்க. இப்பவும் பார்ட் டைம் பொலிட்டிஷனா இருக்கக்கூடிய விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு போட்டுக்கிட்டு வரான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. போடுறதான் அவருக்கு நல்லதுங்கிறது வேற விஷயம்.
செந்தமிழர் சீமான் அவர்கள் சொன்னதுதான், பெரியார் மண்ணு கிடையாது, பெரியாரே ஒரு மண்ணு அப்படின்னு சொல்லி பெரியார் எதிர்ப்பு அது ரொம்ப இன்னும் தீவிரமா தான் போயிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பெரியாரை பற்றிய அவரோட பார்வையில அவர் வந்து வாஜ்பாய் சோமநாதபுரம் சிவன் ஆலயத்தை பற்றி பேசுறதும் மோடி சிவன் ஆலயத்தை பற்றி பேசுறதும் உள்ளதுல மோடி பாதையில சீமான் வந்து சீமான் பெரிய ரிஸ்க் எடுக்கிறாரு. இது அவருக்கு என்ன பலன் கொடுக்குன்னு பார்ப்போம். என்னோட இது அவர் நாலு பேரையும் எதிர்த்து இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனிச்சு நின்னாருன்னா கண்டிப்பா எட்டை பதினாறு ஆக்கிறதுக்குள்ள வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துடும். விஜய்க்கு கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கு ஒரு சுக்கும் அங்க இருக்காது. நோட்டாக்கு விஜய் எதிர்த்ததும் ஓட்டு கீழே. அப்ப விஜய்க்கு என்ன செல்வாக்கு இருக்குது? இந்த விஜய்க்கு போய் பத்து சீட்டுக்கு மேல எடப்பாடி கொடுப்பாரா? பத்து சீட்டுக்கு மேல எடப்பாடி கொடுத்தாருன்னா அவரு எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே படுதோல்வி அடைஞ்சிட்டாருன்னு அர்த்தம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர் ravindran duraisamy ஐயா அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் நாச்சியார்.
ஸோ நேற்று நடந்த வீர வணக்கம் நாளில் வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சில விஷயங்கள் போய் பேசியிருந்தார். கொள்கைவாதிகளாக இருக்கும் திமுகவிற்கும் கொத்தடிமைகளாக இருக்கும் அதிமுகவிற்கும் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டி, வேற யாருக்கும் கிடையாது, இதுதான் உண்மை சத்தியம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு உண்மையை சொல்றாரு.
பல உண்மைகளை மறைக்கிறார். தமிழக அரசியல் களம்ங்கிறது மு க ஸ்டாலினே ஒத்துக்கிடலைனாலும் ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான். அவர் திமுகன்னு சொல்லும்போது கொள்கைவாதிகள்னு அவர் கட்சியை கிளைம் பண்ணிக்கிறாரு. கலைஞரோட ஸ்டாலின் கொள்கைவாதி தான். கலைஞர் தெட்டி திரிச்சு மாற்றி மறித்து right man in the wrong பார்ட்டின்னு நிறைய பல்ட்டிகளை கலைஞர் அடிச்சிருக்கிறாரு. இப்போ சாதனைகளும் பண்ணியிருக்காரு, பல்ட்டிகளையும் அடிச்சிருக்கிறாரு. ஸ்டாலின் வந்து கலைஞரோட பெரிய சாதனையை பண்ணியிருக்கிறார். குறிப்பாக பிரின்சிபல் பொலிட்டிஷனாக பல்ட்டி அடிக்காமல் பிஜேபி எதிர்ப்பு, இடஒதுக்கீடுல பத்து சதவீதத்துக்கு எதிர்ப்பு, இந்த பல விஷயங்கள்ல அவர் வந்து கன்சிஸ்டண்டாக இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஓகே, ஒரு அணியை வந்து ஜோதிபாசு மாதிரி இன்டாக்டாக வச்சிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் நான் சொன்னேன், இப்பவும் சொல்கிறேன். ஆனால் அவர் வந்து திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் போட்டின்னு சொல்கிறது பொய்.
ரொம்ப ஸ்ட்ராங்கா அழுத்தம் திருத்தமா கொள்ளைக்காரர்கள்னு சொல்றாரு. எல்லா வகையிலும்.
தென் சென்னையில் யாருக்கெல்லாம் போட்டி இருந்து? திமுக டாப் நான் மறுக்கறல. தமிழிசை ரெண்டாவது வந்தாங்களா? ஜெயவர்தனனுக்கு பையன் ரெண்டாவது வந்தாரா? மத்திய சென்னையில் யார் போட்டி யாருக்கெல்லாம் போட்டி இருந்தது? கன்னியாகுமரியில் யாருக்கெல்லாம் போட்டி இருந்தது? திருநெல்வேலியில் யாருக்கெல்லாம் போட்டி இருந்தது? கோயம்புத்தூர்ல யாருக்கெல்லாம் போட்டி இருந்தது? அண்ணாமலைக்கும் திமுகவுக்கும் போட்டி இருந்தா, அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் போட்டி இருந்தா? பட் அவரை ஆன் the whole திமுக அணிக்கு அடுத்தபடியா இருபத்தி நாலு சதவீத வித்தியாசம் இருந்தாலும் ரெண்டாவது அண்ணா திமுக அணி தான். அண்ணா திமுக பிளஸ் தேமுதிக இருபத்தி மூணு. நம்ம அதை மறுத்துற முடியாது. அந்த இருபத்தி மூணுக்கும் என்டிஏக்குள்ள வித்தியாசம் அஞ்சு தான், வெறும் அஞ்சு தான். இருபத்தி மூணுக்கும் நாற்பத்தி ஏழுக்கும் உள்ள வித்தியாசம் இருபத்தி நாலு. அப்போ ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கணும்? ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி, முதல் இடத்துக்கு போட்டி இல்லைன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதனாலையும் அவர் சமூக நீதியை சூறையாடக்கூடிய ஒரு தலைவருங்கிறதுனால அவருக்கு நிறைய மைனஸ் இருக்குங்கிறனாலையும் எடப்பாடி பழனிசாமியை தனக்கு எதிரியாக சொன்னால் காஸ்ட் நியூட்ரல் லீடரான மு க ஸ்டாலின் பல வகையிலையும் வந்து பல ஓட்டு ஓட் கன்சால்டேஷன் கிடைக்கும். இருபத்தி மூணு நாற்பத்தி ஏழுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி பண்ணின தவறு, களத்துக்குள்ளே வரலையே எடப்பாடி பழனிசாமி, விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே வரலையே. அப்போ விக்கிரவாண்டியில களத்துக்குள்ள நின்ன திமுக முன்ன விட இருபது சதவீத வாக்கு எடுத்திருக்கு. அந்த இருபது சதவீத வாக்கும் அதிமுக ரெட்டேல வாக்குகள் தான். அது உதயசூரியனுக்கு போயிருக்குது. அப்போ இவர் களத்துக்கு வராதது காரணம் இவர்கிட்ட உள்ள ரெண்டாம் கட்ட வன்னியர் தலைவர்கள் எல்லாம் டாக்டர் ஐயா பலமா நின்னாதான் வன்னியருக்கு மதிப்பு, அல்லது நம்மளையும் ஒழுங்கி போடுவாரு, நம்ம ஜாதியையும் ஒழுங்கி ஜாதி வாக்குகளையும் ஒழுங்கி போடுவாருன்னு நினைச்சு அவங்க பண்ணினாங்களா, எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. களத்துக்குள்ள இவர் வராததுனால இருபது சதவீத வாக்குல பெரும்பகுதி நான் வன்னியர் ஓட்ஸ், அந்த பறையர் பிறஜாதி வாக்குகள் எல்லாம் ஸ்டாலின் பக்கம் கன்சால்டேட் ஆயிருக்கு. அவர் அறுபத்தி மூணு சதவீதத்துக்கு அங்கே போயிட்டார். இப்போ நான் இதை பலமுறை சொன்னேன், விஜய் கூட வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு உதயநிதி ஸ்டாலின் கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்ததுல ஒன்றும் இல்லை வேஸ்ட்டுன்னு நிரூபிச்சாருங்கிறது உட்பட நான் ஆதாரத்தோட சொல்கிறேன். அதில் களத்துக்குள்ள நின்னது என்டிஏ அண்ணாமலை அடிச்சு விளையாண்டு டாக்டர் ஐயா ஆதரவில் அதை இருபத்தொன்பது முப்பது கிட்ட கொண்டு போயிட்டாரு. இன்னொன்னு களத்துக்குள்ள நின்று போரிட்டது செந்தமிழன் சீமான், என்னோட சகோதரர். கொள்கை வேறுபாடுனாலும் துணிச்சலா எடப்பாடி பழனிசாமி அந்த பத்து புள்ளி அஞ்சுக்கு பதில் சொல்ல முடியாம களத்தை விட்டு ஓடின போது சீமான் களத்துக்குள்ள நின்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடு, எண்ணி கொடு, அளந்து கொடு இன்னும் தெள்ள தெளிவா பேசி வட தமிழகத்தில் உள்ள வன்னியர் அல்லாத பறையர், செங்குந்தர், அகமுடையார், உடையார், கிராமணி கிராமணி சமுதாயத்தை சொல்லுங்க சார்னு நிறைய பேர் கேட்குறாங்க. கிராமணி சமூக சகோதரர்கள் நீங்களே சொல்லணும்னா யார் சார் சொல்லுவாங்கிறான். ஓகே, கிராமணி, செங்குந்தர், கள்ளர், யாதவர், இந்த மாதிரிப்பட்ட சமூகங்கள் மத்தியில் நின்னாரியா சீமான் எடப்பாடி ஓடிட்டாருங்கிற ஒரு கெட்ட பேர் வந்தது. அடுத்தால ஈரோடு கிழ ஈரோடு கிழக்கு இங்க செங்கோட்டை அண்ணன் அதிமுக நிற்கணுன்னாரு.
கிழக்கு.
நிற்கலைன்னா நம்மளை வந்து தப்பா நினைப்பான், நம்மளை ஏளனமா மற்றவங்க நினைப்பான்னு செங்கோட்டை அண்ணன் நினைச்சிருப்பாரு. செங்கோட்டை அண்ணன் எனக்கு தெரியும், நம்ம அண்ணன் தானே அவரு. அப்போ அந்த இடத்துக்குள்ள களத்துக்குள்ள அதிமுக டெபாசிட் இழந்துன்னு வரல. அப்போ மு க ஸ்டாலின் அவர்கள் களத்துக்குள்ளே இல்லாத எடப்பாடி பழனிசாமியை தனக்கு எதிரணி காட்டுறதுல அவருக்குள்ள லாபத்தை அவர் பார்க்கிறாரா இல்லையா?
கண்டிப்பா.
இப்ப களம் யாரு கடையில இருக்குது? சீமானுக்கும் ஸ்டாலின் கடையில தான் இருக்குது. ஸ்டாலின் ஐம்பத்தாறு சதவீதம் எடுத்திருக்கிறாரு. நான் ஃபேக்டை தான் சொல்லுவேன், டேட்டா வர தான் பேசுவேன். சீமான் எட்டு புள்ளி மூணு சதவீதம் தான் எடுத்திருக்கிறாரு. ஆனா எட்டு புள்ளி மூணு ஐம்பத்தாறு புள்ளி அஞ்ச ஈரோடு கிழக்குல எதிர்த்து களத்துக்குள்ள நிக்குது. இருபத்தி ரெண்டை காணல, இன்னொரு எட்டு புள்ளி மூணையும் காணல.
ஏன் ஏன் அவங்க எல்லாம் வராம இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
களத்துக்குள்ள நிக்கணும். அரசியல் களம்னா ஒண்ணுல இருந்து சீமான் எட்டுக்கு வந்தாருன்னா களத்துக்குள்ள நின்னால தான் வந்திருக்கிறாரு.
கண்டிப்பா.
இது மு க ஸ்டாலினுக்கு இது தெரியும், ரொம்ப சூடான பொலிட்டிஷியன் அவரு. அப்ப இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி ஏன் களத்துக்குள்ள வரலன்னா, விக்கிரவாண்டியில முப்பத்தஞ்சு இருந்தும் களத்துக்குள்ள வரல. அப்போ முப்பத்தஞ்சு இருந்தும் களத்துக்குள்ள போகாம கொங்குல மட்டும் களத்துக்குள்ள போனா ஏன் வன்னியரை நம்பலையான்னு கேட்பான். ஒண்ணு, வன்னியரை நம்பி இருக்கணும், நீங்க நின்று இருக்கணும், களத்துக்குள்ள துணிஞ்சு நின்று இருக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து இருபத்தி ரெண்டு சதவீதங்கிறது இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு ஆயிட்டு நீங்க நான் வன்னியர்கள் நம்பிக்கை, நான் கொங்கு வேளாளர் நம்பிக்கை பெற முடியல. நாயுடு, செங்குந்தர், அருந்ததியர், பறையர் இந்த சமூகங்கள் நம்பிக்கை நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெற முடியல. அதனால மூணு சதவீதம் டவுன் ஆயிட்டீங்க. மூணு சதவீதம் நீங்க டவுன் ஆயிட்டு இருபத்தி ரெண்டு போயிட்டீங்க. சீமான் இடைத்தேர்தலில் ஆறு புள்ளி மூணு எடுத்தவர் எட்டு புள்ளி மூணா போய் ரெண்டு சதவீதம் உயர்ந்துட்டாரு. சீமானை பொறுத்தளவுல விக்கிரவாண்டியில ஒன்றை தான் எடுத்தாரு. கமலஹாசன் நின்றுப்பாருன்னா அது கூட எடுத்திருக்க மாட்டாரு. தினகரன் நின்றுப்பாருன்னா அது கூட எடுத்திருக்க மாட்டாரு. ஆனா கமலஹாசனும் தினகரன் ஓடிட்டாரு. ஓடுனவங்களை விட களத்துல நின்ன துணிச்சலா சுத்த வீரனா நின்ன தம்பி சீமான் வந்து எட்டு புள்ளி மூணுக்கு போயிட்டாங்க. பார்ட் டைம் பொலிட்டிஷனா களத்துக்குள்ள வராத கமலஹாசன் வந்து தனிச்சே நிற்க முடியாத நிலைமையும், தினகரன் தனிச்சே நிற்க முடியாத நிலைமையும் வந்துட்டு இப்பவும் பார்ட் டைம் பொலிட்டிஷனா இருக்கக்கூடிய விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூற்றி பத்து நாலு போட்டுக்கிட்டு வரான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. போடுறதான் அவருக்கு நல்லதுங்கிறது வேற விஷயம். ஸோ சீமான் அந்த இடத்துக்குள்ள உயர்ந்தது களத்துக்குள்ள நின்னதுனால உயர்ந்தது. இப்பவும் சீமான் வந்து களத்துக்குள்ள நின்னா நிற்காம ஓடி போன எடப்பாடி பழனிசாமியையும் என்டிஏயும் பலகீனப்படுத்த முடியும்னு உறுதியா நம்புறாரு. அதனாலதான் அவர் வந்து திராவிட பன்னிகளை வன்னி காட்டு புலி வீழ்த்தும்னு அவர் கடுமையா பேசுறாரு. எட்டு சதவீதத்தில் இருக்கிறவர் ஐம்பத்தாறு புள்ளி அஞ்சு சதவீதத்தில் இருக்கக்கூடிய திமுக அணியை, அதுவும் இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி அதிகார பலத்தோடு இருக்கக்கூடிய திமுக அணியை கரெக்டா எடுத்து பேசுறாரு. இது சீமானுக்கு துணிச்சல். ஆனா ஸ்டாலின் வந்து மக்களவை தேர்தலில் இருபது சதவீதம் எடுத்து ரெண்டாவது இருபத்தி மூணு இருபத்தி மூணு திமுக சேர்த்து நம்ம என்டிஏ பதினெட்டுனா இதை இருபத்தி மூணு தான் சொல்லணும். அதை வந்து எதிரியா காட்டுறாருன்னு சொன்னா எடப்பாடி எதிரியா காட்டுறது சேஃபு. எந்த இடம்னாலும் அது தனக்கு நல்லது, சாதகமா அமையும்.
சாதகமா அமையும். ஸ்டாலின் அவர்கள் சாதகமா அமையும்.
நாளைக்கு எடப்பாடி பாஜக கூட அவர் வந்து இருபத்தி மூணு இஸ்டு பதினெட்டு, தேமுதிகவுக்கும் எடப்பாடிக்கும் இருபத்தி மூணு இடம், என்டிஏக்கு பதினெட்டு இடம், நாற்பத்தோரு இடத்தை பிரித்து இருநூற்றி பத்து நாலுக்கும் இந்த மாதிரி அவங்க பங்கு போட்டுக்கலாம். அல்லது எடப்பாடிக்கு இருபது இடம்னா என்டிஏக்கு பதினெட்டு, எடப்பாடிக்கு நூறுன்னா அண்ணாமலை சொல்ற மாதிரி என்டிஏக்கு தொண்ணூறு, இடம் எடப்பாடிக்கு நூத்தி பத்துன்னா என்டிஏக்கு தொண்ணூத்தி ஒன்பது, மீதி தேமுதிக மற்றவங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு பங்கு போட்டு ஒரு கூட்டணி வந்தாலும் எடப்பாடியை மையமா வச்சு அதை வீழ்த்திடலான்னு ஸ்டாலின் கருதுறாரு. ஏன்னா எடப்பாடிக்கு வன்னியர் அல்லாதார்கள் மத்தியில் எதிர்ப்பு இருக்குது, கொங்கு வேளாளர் அல்லாதார் மத்தியில் எடப்பாடிக்கு எதிர்ப்பு இருக்குது, நாடார்கள் மொத்தமா எடப்பாடியை வந்து டெபாசிட் இழக்க வச்சுட்டாங்க. அவர் என்ன மாதேஷ் நாடாரு என் கூட நிற்கிறாருன்னு சொன்னாலும் அதெல்லாம் வந்து ஒன்றும் எடுபட போறதில்லை. அதுக்குள்ள எல்லாத்தையுமே நான் தூக்கி போட்டுற மாட்டேன், அதுக்குள்ள சில இன்னும் சில ஆயுதங்கள் இருக்கு, அதை நெருங்கி வரும்போது நான் அடிப்பேன். பின்ன வந்து முக்குலத்தோர் அவங்க வந்து சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாம் அடிச்சதெல்லாம் டானாக்கும்னு எடப்பாடிக்கு சாதகமா நம்ம தம்பி பாண்டே பேசினார்ல, அந்த டான்களோட சமூகத்தை சேர்ந்தவங்களும் எடப்பாடி தலைமையை ஏத்துக்க மாட்டாங்க. இது மு க ஸ்டாலினுக்கு தெளிவா தெரியும். அதனால எடப்பாடியை முன்னிறுத்தி மு க ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாதுங்கிறது தான் பாஜக தலைமைக்கே ஐபி ரிப்போர்ட்டு. எடப்பாடி முன்னிறுத்தினா திமுக அணி ஐம்பது சதவீதத்துக்கு மேல போயிருங்கிறதான் அந்த ரிப்போர்ட்டு. அப்போ ஸ்டாலின் என்ன நினைக்கிறாரு, எடப்பாடியை நமக்கு எதிராக முன்னிறுத்தினா நாம சேஃப்னு நினைக்கிறாரு. யார் பலகீனமான எதிரி, எதிர்ப்புகள் அதிகம் உள்ள எதிரியை தானே ஒருத்தர் சொல்லுவாங்க. இன் ஷார்ட் கலைஞருக்கும் எனக்கு தான் போட்டின்னு எம்ஜிஆர் சொல்ற மாதிரி தான், எம்ஜிஆர் சொல்ற மாதிரி தான் கலைஞருக்கும் எனக்கு தான் போட்டின்னு சொன்னா கலைஞர் கருணாநிதிக்கு எதிர்ப்பெல்லாம் எம்ஜிஆருக்கு வந்து குவிஞ்சிரும், மற்ற யாரும் உள்ள வந்து விட முடியாது.
கண்டிப்பா.
அதே எம்ஜிஆருக்கு டாக்டிஸை தான் புத்திசாலித்தனமா மு க ஸ்டாலின் பண்றாரு. நான் சொல்றது நூத்துக்கு நூறு கரெக்டுன்னு மு க ஸ்டாலினுக்கு ஆதரவான அரசு அதிகாரிகளுக்கும் ஐபி சாரி ஸ்டேட் இன்டெலிஜென்ஸுக்கும் அவருடைய பெண் டீமுக்கும் எல்லாத்துக்குமே கரெக்டாக தான் மு க ஸ்டாலினை நம்ம அசஸ் பண்ணி சொல்றோம்னு தெரியும். குறிப்பா இந்த இடத்துக்குள்ள சீமான கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றாரு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். சீமான் ஒரு பெரிய ஃபோல்சாட்டு இன்னைக்கு ஈரோடு கிழக்குல நின்றுட்டு இருக்கிறார். ஒன்னுல இருந்து எட்டுல வந்தவர் ஆம் ஆத்மி பஞ்சாப்ல வந்த மாதிரி ஏன் மேலே ஏறி வர முடியாது, ஆம் ஆத்மி டெல்லியில வந்த மாதிரி ஏன் ஏறி வர முடியாது, அவருக்கு ஏன் அந்த சான்ஸை கொடுக்கா கொடுக்காம பேசணும்? ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை சீமானை ரெகனைஸ் பண்ணா அது சீமானுக்கு ஜம்பிங்கை கொடுக்குங்கிறது ஸ்டாலினுக்கு தெரியும். அது கரெக்ட் ஸ்ட்ராட்டஜி தானே, ஸ்ட்ராட்டஜியை தப்புன்னு சொல்ல மாட்டேன். அவரு அவருக்கு சேஃப் அண்ட் கம்ஃபர்டபுள் எதுவோ அதுதானே ஸ்டாலின் பேசுவார். நம்ம நினைக்கிற மாதிரி சீமான தமிழ் தேசியமா திராவிடமானு ஸ்டாலின் பேசிக்கிட்டு தமிழ் தேசியமா திராவிடமானு உலகம் ஃபுல்லா விவாதம் நடந்து சீமான் அதுல உயரதுக்கா ஸ்டாலின் பேசுவாரு. ஆனா சீமான் புரிஞ்சுக்கிட்டாரு, எடப்பாடியும் சேர்த்து அடிக்கிறாரு. அந்த இடம் தான் விஜயை விட இன்னையோட என்டிஏ நயினார் நாகேந்திரன் போன்றவங்க என்டிஏ இழுத்து தள்ளுறாங்கல்ல, அதை விட சீமான் பெருசா நிற்கிறாரு.
கண்டிப்பா சார்.
காங்கிரஸ் திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாங்கிற ஓட்டர்ஸ் மத்தியில சீமான் வந்து கொடநாடு கொலையை பற்றி ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கல, பொள்ளாச்சி இதுல ஏன் நடவடிக்கை எடுக்கல, அண்ணா திமுக மந்திரி ஊழல்கள் பற்றி வெறும் எஃப்ஐஆரோட நிற்குதே, அரெஸ்ட் இல்லை ஏன் இல்லைன்னு தெளிவா வராரு.
அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, செந்தமிழன் சீமான் அவர்கள் சொன்னதுதான், பெரியார் மண்ணு கிடையாது, பெரியாரே ஒரு மண்ணு அப்படின்னு சொல்லி பெரியார் எதிர்ப்பு அது ரொம்ப இன்னும் தீவிரமா தான் போயிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வாஜ்பாய் வந்து பேசும்போது சோமநாதபுரம் ஆலயத்தை காப்பாத்தினது தேசபக்து கொண்ட இந்துக்கள், இந்து மன்னர் காப்பாத்தினாருன்னு தெளிவா பேசுவார். கஜினி முகமது படையெடுப்புல இருந்து சோமநாதபுரம் ஆலயத்தை, சிவன் ஆலயத்தை காப்பாத்தினது இந்துக்கள், தேசபக்தியில உயிர் தியாகம் செய்து காப்பாத்தினாங்க. கஜினி முகமது படையெடுத்தது சிவனை காப்பாத்தினது இந்து பக்தர்கள், சிவ பக்த் பக்துன்னு சொல்லுவாப்புல. மோடி என்ன சொல்லுவாருன்னா, சோமநாதபுரம் ஆலயத்தையும் சிவனையும் காப்பாற்றியது ஹோலி சத்திரிய போர் வீரர்களும் ஹோலி சத்திரிய மன்னர்களும்னு சொல்லுவார். பெரியாரை பற்றிய அவரோட பார்வையில அவர் வந்து வாஜ்பாய் சோமநாதபுரம் சிவன் ஆலயத்தை பற்றி பேசுறதும் மோடி சிவன் ஆலயத்தை பற்றி பேசுறதும் உள்ளதுல மோடி பாதையில சீமான் வந்து Hindu conscious is coupled with caste கான்சியஸ்ன்னு சொல்ற மாதிரி ஹோலி சத்திரியர்களை இது பண்ணி ஆ மோடி இன்னொன்னு சொல்லுவாரு, Holy Kshatriyars are custodian of Hindu religion பாரு, இந்து மதத்தின் காவலர்கள் ஹோலி சத்திரியர்கள் பாரு. மற்றவங்க பெரியார் பெரியார் எதிர்ப்பு அதை மட்டும்தான் பார்ப்பாப்புல. நான் அதுக்குள்ள மோடி பாதையில சீமான் பண்ணக்கூடிய அந்த நுணுக்கமான அரசியலை நான் பார்க்கிறேன். அந்த நுணுக்கமான அரசியல் தான் சீமானுக்கு கை கொடுத்துட்டு இருக்குது. மீண்டும் சீமான் அந்த இடத்துக்குள்ள வந்துட்டாரு. பெரியார் ஒழிகங்கிறது என் கொள்கை இல்லை, பிரபாகரன் வாழ்கங்கிறதா என் கொள்கைன்னு பிரபாகரனை தமிழின் அடையாளமாட்டு நிறுத்துவன்னு அந்த இதுக்குள்ள வராரு. So politics high risk business. Seeman பெரிய ரிஸ்க் எடுக்கிறாரு. இது அவருக்கு என்ன பலன் கொடுக்குன்னு பார்ப்போம். என்னோட இது அவர் நாலு பேரையும் எதிர்த்து இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனிச்சு நின்னாருன்னா கண்டிப்பா எட்டை பதினாறு ஆக்கிறதுக்குள்ள வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துடும். ஏன்னா நான் சீமானை பற்றி இதுவரை பேசுன எதுவுமே தப்பா போனதில்லை. உள்ளாட்சி தேர்தலில் மூணாவது இடம் அண்ணாமலையும் பாஜக தான் வரும்னு சொன்னோம். ஸ்டாலினே பழனிக்குமார் மூலம் அந்த அந்த ரிப்போர்ட்டை கொடுத்து ஒரு சதவீதம் தான் சீமானுக்குன்னு சொல்லிட்டாரு. ஸ்டாலின் ஒரு சதவீதம் தான் சீமானுக்கு சொல்றதுக்கு முன்னாடியே நம்ம அண்ணாமலையும் பாஜக தான் வரும்னு சொன்னோம். காந்தராஜி சீமானுக்கு எதிராக வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் பேசும்போது நம்ம சொன்னோம் எட்டு பர்சன்ட் வந்துருவார் ஜெனரல் எலெக்ஷன்ல, ஆனா திருவொற்றியூர்ல மூணாவது தான் போவாருன்னு சொன்னோம். நம்ம சொன்னோம் Kamal Haasan fighting candidate, Dinakaran fighting candidate, Seeman மூணாவது தான் போவாருன்னு சொன்னோம். இது விக்கிரவாண்டியில போலரைசேஷன் தான் நடக்கும், டாக்டர் ஐயா இருபத்தஞ்சு தாண்டிடுவாரு, தென் ஸ்டாலின் வந்து ஐம்பத்தஞ்சு தாண்டி போயிடுவாருங்கிறத நம்ம தெளிவாக பதில் சொன்னோம். விஜய்க்கு கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கு ஒரு சுக்கும் அங்கே இருக்காது. நோட்டாவோட ஓட்டு, நோட்டாக்கு விஜய் எதிர்த்ததும் ஓட்டு கீழே. அப்போ விஜய்க்கு என்ன செல்வாக்கு இருக்குது? இந்த விஜய்க்கு போய் பத்து சீட்டுக்கு மேல எடப்பாடி கொடுப்பாரா? பத்து சீட்டுக்கு மேல எடப்பாடி கொடுத்தாருன்னா அவரு எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே படுதோல்வி அடைஞ்சிட்டாருன்னு அர்த்தம்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு பத்து சீட்டுக்கு மேல எடப்பாடி கொடுத்தாருன்னா தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே எடப்பாடி தோல்வி அடைஞ்சிட்டாருன்னு அர்த்தம்.
இபிஎஸ் அவர்கள் யோசிக்க மாட்டாரா? கொடுத்துருவாரா?
இபிஎஸ் வந்து எந்த இடத்துலையும் அரசியல்ல தப்பு பண்ணல. ஸ்டாலினுக்கு இணையான பெரிய பெரிய பிராக்டிக்கல் டிசிஷனை பக்காவா எடுக்கக்கூடிய ஒரு பொலிட்டிஷியன், எங்கேயும் ஒன்றும் தப்பு பண்ண மாட்டாரு. அவரை சீமான் அசர்ட்டிவா நின்று புல் டவுன் பண்ணணும், அண்ணாமலை அசர்ட்டிவா நின்று புல் டவுன் பண்ணணும், விஜயும் தனிச்சு நின்னா புல் டவுன் பண்ணிடுவாரு. அதைத்தான் விஜய்கிட்டே நம்ம சொன்னோம். ஈரோட்ல கூட நின்னுங்கன்னு விஜய் கேட்கல. பலனிருக்காத விஜய்க்கு எடப்பாடி பத்து சீட்டுக்கு மேல கொடுத்தாருன்னா அது வந்து அவருக்கு வீக்னஸ் தாங்கிறது நம்மளோட கருத்துங்கிற இந்த இடத்துல சொல்லிடுறோம். ஓ ஓகே, சீமானோட அந்த அரசியலுங்கிறது தமிழ் அடையாளங்களை முன்னிறுத்துறதும் அந்த பெரியார் இஷ்யூக்குள்ள சீமானுக்கும் அதுக்குள்ள ஒரு நுணுக்கமான ஒரு அரசியலும் இருக்குது. மீண்டும் சொல்றோம், Hindu conscious is coupled with caste conscious, Tamil conscious also coupled with caste conscious. அதனால தான் சில பிரச்சனைகள் எல்லாம் இதுக்குள்ள இருந்துட்டு இருக்கு. எப்படி அந்த முரண்பாடுகளை மேலே கொண்டு போய் மோடி இந்துக்களின் இந்து இருதய சாம்ராட்டாட்டு மேலே இந்தியாவில் நிற்கிறாரோ அதே மாதிரி தமிழர்கள் மத்தியில் உள்ள முரண்பாடுகளையும் ஏதோ ஒரு புள்ளியில ஒன்றிணைச்சு கொண்டு போறக்கூடிய வேலையை சீமான் பார்க்கிறாரு. அதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாலு கட்சியும் எதிர்த்து இருநூற்றி பத்து நாலுலையும் கேண்டிடேட் போட்டாருன்னா நிச்சயமா நான் சொல்றேன் என்டிஏயும் பலவீனப்படுத்திடுவார், அதிமுக பலவீனப்படுத்திடுவார், எட்டு பதினாறு ஆட்டு ஆக்கிடுவார். காரணம், அதிமுக விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்கிலே நிற்காதது தவறு, களத்தை விட்டு ஓடினது தவறு. கொங்கு வேளாளர் சமூக இளைஞர்களே இது அவமானமா இருக்கு, எடப்பாடி களத்தை விட்டு ஓடிட்டாருங்கிறத ஈரோடுக்குள்ளே பேசுறாங்க. அதே மாதிரி இங்க விக்கிரவாண்டியில நான் வன்னியர்கள் மத்தியில் எடப்பாடியை நம்ப முடியாதுங்கிற ஒரு எண்ணமே, ராமதாஸை கண்டு களத்துக்குள்ளே வரமாட்டாருங்கிற எண்ணமும் வந்துட்டுங்கிறான்னு சொல்றேன். சீமான் இந்த ரெண்டு இடத்துக்குள்ளேயும் களத்துக்குள்ள நிற்கிறது சீமானுக்கு ஒரு பெரிய பலம். ஸோ ஸ்டாலின் நினைக்கிறது மாதிரி திமுக வர்சஸ் அண்ணா திமுக இல்லை, ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் நூற்றுக்கு நூறு உண்மை. அந்த அதர்ஸ்ல திராவிட பன்றிகள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிக கடுமையான வார்த்தையை அதிமுகவின் சேர்த்து சீமான் சொல்லிட்டாரு. அதே வார்த்தையை விஜய் சொல்லலைன்னா விஜய்க்கு மதிப்பு வந்து ரொம்ப குறைஞ்சி போகும். விஜய் சந்தர்ப்பவாதி, பச்சோந்தி, சுயநல அரசியல்வாதி. அவர் வந்து சிவாஜி ஜானகிக்கு ஆதரித்து பல நிரூபிக்கா போன மாதிரி எடப்பாடியை நம்பினார்னா விஜய்க்கும் அது பெரிய பின்னடைவாக இருக்கும். விஜய் திருந்தணும், புரிஞ்சுக்கிடணும். சீமானுக்கு நிலைப்பாடு மக்கள் மத்தியில் அவரை உயர்த்துது. திமுக அண்ணா திமுக சேர்த்து துணிச்சலாக எதிர்க்கிறது பெரிய அளவில் உயர்த்துது. விஜய் அதில் இலவசங்கள் இன்னும் இது அண்ணா யூனிவர்சிட்டியை மட்டும் சொல்லிக்கிட்டு பொள்ளாச்சியை சொல்லாமல் கொடநாட்டை பற்றி பேசாமல் இருக்கிறது விஜய்க்கு இமேஜை அடிச்சிடும். நோட்டுக்கும் சீட்டுக்கும் எடப்பாடி கிட்ட விலை போறாருங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் கொண்டு வந்துட்டுனா விஜய்க்கும் அது பாதிப்பு. ஸோ இங்கே நடக்கிறது ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான். எடப்பாடி எதிர்ப்புன்னு சொன்னால் தனக்கு ஈஸின்னு நினைச்சு ஸ்டாலின் எடப்பாடியை சொல்றார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.